ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். மண்சட்டி நல்லா காயட்டும். மண்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. வெங்காயம் நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். இப்போ 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம் இதெல்லாம். இப்போ நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி 3 டீஸ்பூன், மிளகு பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன். இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம் பச்சை மணம் மாறுற வரைக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு வணக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம்.
இப்போ லைட்டாக கொதி வர ஆகும்போது நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க தொடங்குது. இப்போ ஒரு இலக்கு கலக்கி விட்டு நீ கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா மீன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணக்கி இதாக்கிக்கலாம். மீன் முங்குற வரைக்கும் நல்லா இதாக்கி விட்டுக்கணும். இப்போ மீனெல்லாம் ஓரளவுக்கு கொதித்து வரும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு இலக்கு கலக்கி விட்டுட்டு மீன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுக்கிறேன் நான். மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம் மீன் குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.